உங்களுக்கு எனக்கும் இதை விட நிறைய செய்வார் அவர் சொல்லியும் சில நேரங்கள்ல உங்களுக்கு சில காரியங்கள் நடக்கும் சூழ்நிலைகள் அப்படி இருக்கும் சில ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன் டாக்டர் சொல்லிருப்பாங்க குழந்தையெல்லாம் பிறக்காது அவ்வளவுதான் உங்களுக்கு வாய்ப்பே இல்ல ஐவிஎஃப் மெத்தட் தான் சான்ஸே இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க நான் எப்பவும் சொல்வேன் அப்படி அந்த அந்த ரிப்போர்ட்டை வாங்கிடணும் முதல்ல அப்படி சொல்ற ரிப்போர்ட் என்ன பண்ணிடணும் வாங்கிடணும் வாங்கிட்டு அப்படியே வந்து ஆண்டவர் பிடிக்கணும் வீட்டுல சொல்லிட்டாங்க இப்படிதான் நடக்கும் ஆண்டவர் இனி உங்க கையில தான் இருக்குதுன்னு சொல்லிடணும் அதுக்கப்புறம் கத்திர ஒரு குழந்தை தருவார் அதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதம் செய்வார் ஒரு குழந்தை வரும் இப்ப போய் செக் பண்ணால் குழந்தை இருக்கும் இந்த ரிப்போர்ட்டையும் வாங்கணும் கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டணும் நீங்க இப்படி சொன்னீங்க குழந்தைய பிறக்காதுன்னு இப்படி ஒன்று வந்திருக்கேன் உடனே அந்த டாக்டர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா ரெண்டுத்தையும் வாங்கி வாங்கி மாறி மாறி பார்ப்பாங்க பார்த்துட்டு கடைசியாக ஒன்று சொல்லுவாங்க இட்ஸ் மெடிக்கல் மிராக்கல் அவ்வளோதான் சொல்லுவோம் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு சாட்சி வந்துச்சு ஒரு சகோதரி இதே காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க அவங்களுக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க நாங்கள் ஜவர்மெண்ட்ல அவங்க விசுவாசிச்சிருக்கிறாங்க அவங்க போய் தேவ சமூகத்தில் காத்திருந்துருக்குறாங்க அற்புதம் நடந்திருக்குது இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குது அவங்க வந்து சொல்றாங்க கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் இப்பவும் சொல்றேன் இல்லாத எரிசிலைமை திருப்பி கர்த்தரால் கொண்டு வர முடியுமானால் மண்மேடான எரிசிலைமை மீண்டும் கத்தரால் உருவாக்க முடியுமானால் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளையும் கத்தரால் நிறைவேற்ற முடியும் அவர் சொன்ன வார்த்தையை மட்டும்தான் நம்பணும் சுத்தி நடக்கிற எதையுமே நம்ப கூடாது நான் எப்பவுமே யோசிப்பேன் யோசிப்ப யோசிச்சு பாருங்களேன் ஆன ஆண்டவர் சொல்றாரு முந்தினாலு உன் சகோதரர்கள் உன்னை வணங்குவார்கள் மறுநாள் சகோதரர் பார்க்க போறான் ஆடு மேய்க்கிற சகோதரர் மறுநாள் என்ன ஐடியால போவான் தெரியுமா நேத்து கத்திர எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறாரு சகோதரர் என்ன செய்ய போறாங்க வணங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா கிட்ட போக போக எவனுக்குள்ள ஒரு சந்தோஷம் எல்லாம் ஓடி வந்து வணங்குவாங்க கர்த்தர் நேத்து வாக்கு பண்ணியிருக்கிறாரு கிட்ட போனா அடிச்சாம பாருங்க ஒரு அடி அடிச்சு மிதிச்சு தூக்கி குழியில போட்டா பாருங்க உள்ள போடும்போது போது யோசிப்புக்கு எப்படி இருக்கும் ஏ வணங்குவாங்க தானே சொன்னியே ஆப்போசிட்டா நடக்குதே கொஞ்ச நேரம் கழிச்சு குளிய விட்டு தூக்கண ஒருவேளை கத்தர் பேசிட்டார் போல மனம் திரும்பிட்டான் இப்போ எல்லாரும் மன்னிப்பு கேட்டு வணங்குவாங்க நினைச்சா இஸ்ரோவேல்ட்ட விட்டுட்டான் ஊரே விட்டு அம்ச்சிட்டான் போயாச்சு எகிப்துக்கு போர்த்திமார் வீட்டுக்கு போயாச்சே இப்போ அவனுக்கு என்ன தோணும் தெரியுமா நான் என் ஊர்ல இருந்தா தான இந்த அற்புதம் நடக்கும் நான் இருக்கிறது வந்து எகிப்து இங்க எப்படி இந்த அற்புத நடக்கும் என் சகோதரர்கள் எப்படி என்னை வணங்குவார்கள் இனி வாய்ப்பே இல்லை நோ சான்ஸ் انا விட்டாச்சு சரி இங்கேயாவது ஏதாவது பண்ணிட்டு இருக்கலாம் பார்த்தா தூக்கி ஜெயிலில் போட்டாங்க சரி இனி எல்லாம் முடிச்சு இப்போ ஜெயிலுக்கு போனால் அங்கிருந்து பார்வன்ட்ட போறாரு பார்வன் வழியாக ஆசீர்வாதம் வருது இப்போ சகோதரர்கள் வந்து வணங்குறாங்க நான் என்ன யோசிக்கிறேன்னா இத்தனை சூழ்நிலையிலையும் வசனம் சொல்லுது கர்த்தர் யோசிப்போடு கூட இருந்தார் இந்த யோசிப்புக்கு ஒரே ஒரு நம்பிக்கை நீ என்னை அடி என்னை குழியில் போடு எகிப்துக்கு வித்து போடு நீ என்ன வேணாலும் செய் எகிப்துல கொண்டு போய் ஜெயில போடு இல்ல என்னை கொண்டு போய் நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க ஆனா எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் நிறைவேறுகிற வரைக்கும் அந்த வார்த்தை நிறைவேறுகிற வரைக்கும் எதுவும் நடக்காது அது மட்டும்தான் நடக்கும் முந்தினால் நைட் வரைக்கும் யோசேப்புக்கு வாய்ப்பே இல்லைங்க முந்தினால் நைட் வரைக்கும் யோசிப்புக்கு வாய்ப்பு இல்லை ஒரு நாள் வந்தது கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறியது அதே தேவன் தான் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ணியிருக்கிறார் அவர் சொன்ன காரியம் நூறு சதவீதம் நடக்கும் சூழ்நிலைகளை பார்க்காதீங்க நடக்கிற காரியங்களை பார்க்காதீங்க என்ன நடக்குதுன்னு பார்க்காதீங்க மண்மேடா இருந்த எருசலேமை மீண்டும் தலைநகராக மாத்த தேவனால் முடியுமானால் முழு உலகம் எடுத்து போது ஒரு மனுஷனை கொண்டு ரட்சிப்பை கத்தால் கட்டளையிட முடியுமானால் உங்களுக்கும் எனக்கும் சொன்னதை கத்த நிச்சயம் கட்டளையிடுவார் லே லூயா கண்ணாலிலே யூதாவின் தலை தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவட்டிக்கும் ஒப்பாக்குவேன் அவர்கள் வலது புறமும் இடது புறமுமாக சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் இந்த வசனம் பைபிள் எல்லாரும் கொண்டாந்துருப்பீங்க மூன்று முதல் ஆறு வசனத்தை மூன்று முதல் ஆறு வசனத்தை பிராக்கெட் போட்டு வச்சுக்கோங்க அந்த தீர்க்க தரிசனம் எப்போத்துக்குரியதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உள்ள தீர்க்க தரிசனம் அந்த மூணு வசனத்தில் இருக்குது அதை பிராக்கெட் போட்டு வச்சுக்கோங்க இப்போ நம்ம அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் நீங்கள் பார்க்கவும் போகிறீங்க ஆண்டவர் சொல்கிறார் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமில் குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறார் இந்த எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமில் குடியேற்றப்பட்டிருக்கும் இந்த தீர்க்க தரிசனம்

அவங்க அபிஷியலா உள்ளே நுழையிறது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கழித்து ராணுவ ரீதியாக அரசாங்க ரீதியாக உள்ளே யூதர்கள் வசம் வந்துச்சு குறிப்பா அதுக்கு பேரு நாள் யுத்தம்னு பேரு அப்படிம்பாங்க அப்படி இல்லைன்னா ஓய்வு நாள் யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆறு நாள் யுத்தம் நடைபெற்றது எருசலேம் திரும்பவும் யூதர்கள் வசம் முழுவதுமாக வந்துச்சு கத்தர் சொன்னபடியே துல்லியமாக சகரியா பன்னிரெண்டு ஆறு அதுலேயும் குறிப்பாக ஆண்டவர் சொல்கிறாரு எரிசலேம் குடியேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னாரு இங்கே பாருங்க எருசலேம் குடியேறிடுச்சு முழுக்க இப்போ எருசலேம் முழுக்க பார்த்தீங்கன்னா குடியேற்றப்பட்டு ஜனங்களால் நிறைந்திருக்கிறது சகரியா பன்னிரெண்டு ஆறு நூறு சதவீதம் நிறைவேறிவிட்டது அதில் ஒரு பகுதி தான் நிறைவேறுச்சு என்னன்னு கேட்டால் எருசலேம் திரும்பவும் யூதர்கள் வசம் வந்து குடியேறும் அது நடந்திருக்கு ஆனால் அதில் இன்னொரு வார்த்தையும் இருக்குது எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே அப்படின்னு இருக்கு அப்ப எருசலேமுக்கு எது ஸ்தானம் இப்போ நம்ம வீட்டில் கணவன் மனைவி அம்மா அப்பா தாய் தகப்பன் எப்படி வேணா இருக்கலாம் ஆனா ஆபீஸுக்கு போனா உங்களுக்கு ஒரு ஸ்தானம் இருக்கும் ஒரு பொசிஷன்னு சொல்லுவாங்க அது ஒன்று இருக்கும் என்ன பொசிஷன் அங்க நீங்க வந்து மேனேஜர் கிளர்க்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் சிஇஓ டைரக்டர் என்ன வேணா போங்க அது ஆபீஸ்ல ஒரு பொசிஷன் அதே மாதிரி தான் எருசலேமுக்கு ஒரு பொசிஷன் உண்டு என்னன்னு கேட்டா அது மகாராஜாவின் நகரம் அது இஸ்ரேவேலின் தலைநகரம் அது கர்த்தர் வச்ச நித்திய தலைநகரம் எட்டர்னல் கேபிட்டல் இங்க நேரத்தில் கர்த்தர் நாலாயிரம் வருஷமா வச்சது ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்துடுச்சு தலைநகரா மாறல ஏன் தலைநகரா மாறல அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிங்கன்னு சொன்னா அதுக்கு உலக நிறைய காரணம் சொல்லுவாங்க நான் எப்பவுமே என்ன விசுவாசிப்பேன்னா கர்த்தர் ஒரு டேட் பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு அவர் சொல்ல தான் அது ஆகும் அவர் கட்டளையிட தான் அது நடக்கும் மற்ற நாள் அது நடக்காது கரெக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வந்தார் இந்த ட்ரம்ப் வந்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஆச்சரியம் ட்ரம்ப் வர்றது ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குற ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆண்டவர் தானியல் புசங்க ரெண்டு சொல்லுது அமெரிக்க ஜனாதிபதியிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிற ஜனாதிபதி வரைக்கும் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் ஆண்டவர் தான் அப்படி தான் பைபிள் சொல்லுது அதுக்கு நாம் வந்து என்னென்னமோ சொல்கிறோம் அந்த ஓட்டிங் மிஷின் அந்த காரியம் ஓட்டர் லிஸ்ட்டு அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அதுவும் நம்ம ஊரில் சில தீர்க்கதரிசிகளாக இருக்கிறாங்க அது ரொம்ப அற்புதமான தீர்க்கதரிசிகளாக இருக்காங்க அவங்க சொல்லிடுவாங்க இவர் தான் பிரதமராக வருவார் அவர் தான் ஜனாதிபதியாக வருவார் இவர் தான் வருவார்ன்ட்டு பார்த்தா எலெக்ஷன் முடிஞ்சோன்னா மாறிடும் எல்லாம் மாறிடும் அப்புறம் தீர்க்கதரிசி சொல்லுவாரு ஆண்டவர் சொன்ன மாதிரி தான் நடந்துச்சு இவங்க எல்லாம் சேர்ந்து கர்த்தர் கர்த்தரு மனுஷன் யோசிச்சு முடியுமா இப்போ கருத்து கணிப்பு பத்திரிக்கை ஒன்று சொல்லும் அது மாற வாய்ப்பு இருக்குது இப்போ இந்த பீகார்ல சட்டசபை எலெக்ஷன் போச்சு பத்திரிக்கை எல்லாம் ஒரு கருத்து கணிப்பு சொல்லுச்சு எல்லாத்தையும் மாத்தி வேற மாதிரி நடந்துருச்சு அது வந்து உலக கருத்து கணிப்பு நடக்கலாம் நடக்காமல் போகலாம் ஆனா உலகத்துக்கும் பைபிளுக்கும் என்ன வித்தியாசம் தேவனுக்கும் என்ன வித்தியாசம் அவர் சொன்னார்னா அது நடக்கும் மாறவே மாறாது அதான் கர்த்தர் சொல்றது அப்போ ஒரு தீர்க்க தரிசனத்தை ஒரு தீர்கதர்சனி சொல்றாருன்னா அந்த தரிசனம் துல்லியமா நடக்கணும் கர்த்தர் சொல்ல ஆகும் அவ்வளோதான் இங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ட்ரம்ப் கொண்டாந்துட்டார் ஆண்டு கொண்டாந்துட்டா ட்ரம்ப் வரமாட்டார்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க ஏன் ட்ரம்ப் வந்தாரு ட்ரம்ப் திறமையான அரசியல்வாதியா அப்படிலாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அவர் அப்படி அப்படிலாம் ஒத்துக்க மாட்டாங்க அவர் வந்ததுக்கு என்ன காரணம் யாருக்கும் தெரியல ஆனால் கத்தருடைய திட்டம் ட்ரம்ப் மேலே இருந்துச்சு சில நேரங்களில் கர்த்தர் பலமானவனையும் பயன்படுத்துவார் சில நேரங்களில் கர்த்தர் பலகீனமானவனையும் பயன்படுத்துவார் சில நேரங்களில் கர்த்தர் அறிவாளியும் கர்த்தர் பயன்படுத்துவார் சில நேரங்களில் கர்த்தர் நம்மள மாதிரி பைத்தியங்களையும் தெரிந்து கொள்வார் ஆண்டவருக்கு எவனை வச்சா வேலையை நடக்கணும் ஆண்டவருக்கு நல்லா தெரியும் அதுக்கு தான் ஆண்டவர் செய்வார் நீங்கள் என்ன ஆஃபீஸில் எனக்கு மேலே ஒரு ஆள் இருக்கிறாரு அவருக்கு அறிவே இல்லை ஆனாலும் அவரை கொண்டாந்து ஆண்டவர் மேலே வச்சுருக்காரு அதுக்கு தான் வச்சுருக்கிறாரு அதுக்கு தான் வச்சுருக்கிறார் நான் ஒரு வெளிநாட்டுக்கு போனேன் நான் எந்த நாடுன்னு சொல்ல மாட்டேன் ஒரு நாட்டுக்கு போனேன் போனேன்னா போன உடனே அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பெரும்பான்மையானவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் புரிஞ்சுக்கிறத அவங்க இருபது நிமிஷம் அவங்க புரிஞ்சிக்கிறதுக்கு அந்த ஊர் மக்களே அப்படி தான் நான் அப்போது அங்கே இருக்க நம்ம ஆளுங்கள்ட்ட கேட்டேன் ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க ஏன் இவங்கெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க இவங்ககிட்ட வாழ்றது ரொம்ப கஷ்டம் ஒரு அட்ரஸ் சொன்னால் கூட நம்ம ஆளுக்கு நீங்கள் அஞ்சு நிமிஷம் சொல்லணும் அவன்கிட்ட இருபது நிமிஷம் சொல்லணும் இருபது நிமிஷம் கழிச்சு சொல்லுவான் எனக்கு புரியலன்ட்டு போயிடுவான் எனக்கு அப்போ கேட்டேன் ஏன் பிரதர் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அப்போது அதன் கூட வந்தவர் சொன்னார் இவன்லாம் இப்படி இருக்கிறதால்தான் நமக்கு இங்கே வேலை இருக்கு அவன்லாம் அறிவாளி ஆயிட்டான் நமக்கு இங்க என்ன இல்லை வேலையே இல்லைனாரு அதனால தான் நான் எந்த நாடுனு சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் சரியா அவர் சொன்னாரு இவங்க எல்லாம் இப்படி இருக்கிறதுனால தான் நமக்கு அங்கே வேலை அதே மாதிரி சில நேரத்தில் ஆண்டவர் சிலர் அப்படி தான் வச்சிருக்கிறாரு ஒன்றும் செய்ய முடியாது ஏன்னு என்னெல்லாம் கேட்க முடியாது அப்படி ஆண்டவர் வந்த வந்தால் தான் ட்ரம்ப்பு ஆனால் ட்ரம்ப்பு பிஸ்னஸில் பெரிய ஆள் வியாபாரத்தில் பெரிய ஆள் அவரை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது ஆனால் அரசியல்னு வந்தால் அவர் கொஞ்சம் கற்றுக்குட்டி தான் ஆனால் ஆசை திடீர்னு விருப்பமும் செய்கியும் உண்டாக்குற ஆண்டவர் போல அந்த ஆளுக்கு ஒரு ஆசையை கொடுத்தாரு அவர் வந்து நாமினேட் பண்ணாரு வந்து விட்டார் நான் அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன் கர்த்தர் எவ மேலே கிருபியாக இருக்கிறான்னு தெரியாது எந்த ஆகாப்பு வரும் எந்த எகு வரும் நமக்கு தெரியாது அவரோட திட்டம் ஒன்று இருக்கு அது தேவ பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துறாரு வேற விஷயம் சொல்றேன் நீங்க பாட்டு நீங்க எதையாவது முடிவு பண்ணிட போறியா இதுவாத்தான் இருக்கோ அதுவாத்தான் இருக்கோ ஒரு சில நேரத்தில் நம்ம சில ஆட்களை வேணாம் வேணாம்னு ஜோம் பண்ணுவோம் ஆண்டவரே இவங்க எல்லாம் இருந்து இப்படி பண்றாங்களேப்பா இந்த ஆட்கள்லாம் போனா நலமா இருக்குமே ஜோம் பண்ணுவோம் உங்க ஜபத்தை கேட்ட ஆண்டவர் பூட்டிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு பதிலாக ஒண்ணு கொடுப்பா பாருங்க அது அதோட மோசமா இருக்கும் அப்புறமா நம்மளே ஜோம் பண்ணுவோம் அதுக்கு அதுவே இருந்திருக்கலாம் ஆண்டவரே அந்த மாதிரி சில நேரத்தில் நமக்கு தெரியாது யார் எப்படி இருப்பாங்கன்ட்டு திடீர்னு ட்ரம்ப் வந்துட்டாப்ல ட்ரம்ப் கிட்ட கேட்டாங்க நீங்க ஜனாதிபதி என்ன பண்ணுவீங்கன்னு சம்பந்தமே இல்லாம ட்ரம்ப் சொன்னாரு இஸ்ரேலுக்கு தலைநகராக எரிசிலைமை மாத்திருவேன்னு சொன்னார் ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்றாரு பாருங்க எலெக்ஷன் பார்த்தா ஜெயிச்சிட்டாரு ட்ரம்ப் ஜெயிச்சு முடிச்ச உடனே கேட்டாங்க நீங்க இப்ப சொல்லுங்க ஜெயிச்சிட்டீங்கல்ல நீங்க மாத்துவீங்களான்னு ஏன்னா பொதுவாக ஜெயிச்சுட்டா மாத்த மாட்டாங்க அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா கூடி ஆலோசித்து முடிவெடுப்போம்னு சொல்லுவாங்க அது முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி கொடுக்குற வாக்குறுதி வேற முடிஞ்ச பிறகு பேசுறது வேற ட்ரம்ப் அப்படிதான் சொல்லுவாரு நினைச்சா ட்ரம்ப் சொல்லிட்டாரு நான் சொன்னது தான் நான் எரிசிலேம தலைநகரா மாத்திருவேன்ட்டாரு இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துச்சு உலக நாடுகள் ஏன்னா எரிசிலேம கைய வச்சா சண்டை வரும்னு எல்லாருக்கும் தெரியும் உடனே என்ன பண்ணாங்க சகரியா பனிரெண்டு மூணு நாலு தீர்க்கரிசம் நிறைவேற நேரம் வந்துருச்சு வாசிங்க பார்ப்போம் சகரியா பன்னிரெண்டு மூணு நாலு அந்நாளிலே நான் எரிசிலைமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன் அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள் பூமியில் உள்ள ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக் கொள்வார்கள் இந்த தீர்வசனம் எப்ப நடந்துச்சு தெரியுமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த தீர்வசனம் அப்படியே நடந்துச்சு பூமியின் ஜாதிகள் எல்லாம் அதற்கு விரோதமாய் கூடிக் கொள்வார்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடும் ஐநா சபையில் எருசலேம் தலைநகராக மாறக்கூடாதுன்னு சொல்லி போய் தீர்மானம் போட்டாங்க ப்ரூஃப் இதுலேயும் ஒரு ஓட்டெடுப்பு நடந்துச்சு ஜனவரி மாதம் அந்த உலகத்தில் உள்ள ஏறக்குறைய நாடுகள் எருசலேமுக்கு அகைன்ஸ்ட் தலைநகராக மாறவே கூடாது ஒத்துக்க மாட்டோம் இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் எந்த தீர்மானம் எருசிலே எதிரான தீர்மானத்தை நாங்கள் என்ன பண்றோம் ஆதரிக்கிறோம் எருசலேம் வரக்கூடாது அப்படின்னு ஆதரவா வந்தது ஒரு நாடு தான் ஒரு முப்பத்தாறு நாடு இருக்கு அவங்களாம் ஆப்செட் அன்னைக்கு லீவ் போட்டாங்க அவங்க எல்லாரும் சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர் அதனால போட்டாங்க இவங்க எல்லாம் போகவே இல்லை மற்ற குறிப்பிட்ட ஒரு குரூப்பு இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கோம் நூற்றி இருபத்தி எட்டு ஒம்பது நாடு இவங்க தான் ஸோ எருசிலேமுக்கு எதிராக நூற்றி இருபத்தி நாடுகள் அந்த இடத்துல வசனம் சொல்லுதில்ல பூமியில் உள்ள ஜாதிகள்லாம் ஏகமாக அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் சொன்னபடி துல்லியமாக நிறைவேறிச்சு ஆனால் இது நாலாவது வசனம் ஆறாவது வசனம் சொல்லுது எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேம்ல குடியேற்றப்பட்டிருக்கும் திருப்பி எருசலேம் அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிடும் வந்துடும் அப்படின்னு உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இது கூடாது அப்படின்னு தீர்மானம் போட்டாச்சு ஐநால ஐநால தீர்மானம் போட்டாச்சுன்னா யாரும் எதுவுமே பண்ண முடியாது அவ்வளவுதான் இனி எருசலேம் தலைநகரா மாறாது ஆனால் அந்த நேரத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை செய்தார் என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா உலகத்தில் உள்ள ஐந்து நாடுகளுக்கு மட்டும் அஞ்சு நாடுகளுக்கு மட்டும் எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா பிரான்ஸ் இங்கிலாந்து ரஷ்யா சைனா இந்த அஞ்சு நாடுகளுக்கு மட்டும் ஐநா சபையில் ஒரு ஸ்பெஷல் பவர் உண்டு அதுக்கு பேர் வீட்டோ பவர்னு சொல்லுவாங்க ஸ்பெஷல் பவர் அந்த அஞ்சு நாடுகளில் ஏதாவது ஒன்று எப்பேற்பட்ட தீர்மானம் நூற்றி தொண்ணூறு நாடுகளும் அகைன்ஸ்ட் இருந்தாலும் சரி இல்ல முடியாதுன்னு இந்த ஒரு நாடு சொல்லிச்சுன்னா சொன்னதுதான் அதை மாற்ற மாட்டாங்க அந்த ஒரு இந்த அஞ்சு நாட்டுக்கு மட்டும் அப்படி ஒரு மரியாதை ஏன்னா ரெண்டாம் யுத்தம் முடிஞ்ச உடனே இந்த அஞ்சு நாடுகள் மேல ஒரு அப்படி ஒரு கொடுத்து வச்சிருந்தாங்க இது ரிசல்ட் வந்த உடனே ட்ரம்ப் என்ன பண்ணார் தெரியுமா சரி நீங்க எல்லாம் சேர்ந்து எருசலேம் தலைநகரம் மாறாதுன்னு சொல்லிட்டீங்க ஆனா நான் சொல்றேன் எங்கிட்ட வீட்டோ பவர் இருக்கு அந்த பவரை நான் யூஸ் பண்ண போறேன் இஸ்ரேலுக்கு தலைநகரம் எருசலேம் தான் அதுல மாற்று கருத்து இல்லை என்று சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டேன் ஒரு மனிதனை கொண்டு முழு உலகமும் ஏத்து நிக்குது ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்தார் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றினார் இப்போவும் சொல்ற கர்த்தர் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார் வேதத்துல வாசிக்கிறோம்ல கிதியோன் பலவீனமா இருந்தா கொஞ்சம் பேரை வச்சு ஜெயிச்சான் இது அப்புறம் தாவிது கூழாங்கல்ல வச்சு ஜெயிச்சான் பாக்குறோம்ல அதெல்லாம் படிக்கிறோம்ல அதோட நிதர்சனம் என்ன தெரியுமா ஒரு எழுபது வயது கிழவர் யாரு ட்ரம்ப் அந்த எழுபது வயசு மனுஷனை வச்சு நூத்தி இருபத்தி எட்டு நாடு அகைன்ஸ்டா இருக்கு ஒரே ஒரு தீர்மானத்தை வச்சு அத்தனை காரியங்களையும் தவிடு பொடியாக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கத்தர் சொன்ன தீர்க்க தரிசனத்தை துல்லியமாய் நிறைவேற்ற கத்தர் வல்லமை உள்ளவராகி இருந்தார் அல்லா அந்த தேவன் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிற